மாரூஃபே கர்கி ரஹமத்துல்லாஹி அமர்ந்திருக்கின்றார்கள். ஒருவர் வந்தார், பேசினார். பக்தாதிலே எங்கேயோ ஒரு இடத்தில் நேற்று இரவு திருட்டு நடந்து விட்டது என்று சொன்னார். அன்னபி பக்தாத் கசப், பக்தாதிலே ஒரு இடத்தில் அபகரிப்பு நடந்து விட்டது என்று சொல்லுகின்றார் ஒருவர். மாரூஃபே கர்கி ரஹமத்துல்லாஹி அமர்ந்து சொன்னார்கள், மா அரஃப்னா, பக்தாதிலே எங்கும் திருட்டு நடக்கவில்லை. நான் சொல்லுகின்றேன், பக்தாதிலே எங்கேயாவது திருட்டு நடந்தால் அல்லாஹ் என்னிடத்தில் கேட்பான், மொத்த பக்தாதையும் என் கண்ட்ரோலில் நான் வைத்து பாதுகாத்துக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள். பார்த்தீங்களா? அப்போ ஒரு திருட்டிலிருந்து பாதுகாக்கின்றவர்கள், எங்கோ திருட்டு நடப்படுவதற்கும் பாதுகாக்கக்கூடிய அவுலியாக்கள், நாம் கரம் கொடுத்து விட்ட பிறகு நம்முடைய ஈமானுக்கு அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றார்கள். குஃபுர் என்ற திருட்டிலிருந்து, லலாலத் என்ற வழிகேட்டிலிருந்து, நிஃபாக் என்ற நயவஞ்சகத்திலிருந்து, இர்திதாத் என்ற மதம் மாறுதலிருந்து, பித்அத் என்ற புதிய புதிய விஷயங்கள் ஏற்படுவதிலிருந்து அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார்கள். அதனால தான் ஒரு கேரண்டிங்க, சில்சிலா என்னங்கன்னு கேட்டால் ஒரு கேரண்டி, ஒரு பாதுகாப்பு. என்னங்க, லைஃப் இன்சூரன்ஸ் பண்ணி வைத்துக் கொள்கின்றான். எனக்கு பிறகு நான் போய்விட்டால் என் வீட்டிற்கு இது பாதுகாப்பு, என்னுடைய கடைக்கு முதலீடு என்று ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் பண்ணி கொள்வதை போல தான் சில்சிலா என்பது ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது.